மொத்த எழுத்துக்களை கூட்டினா ஆஹா.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
தமிழ் என்று எழுதினா ஓடா முட்டாப்பல, மொத்தம் அஞ்சு எழுத்துல
மூன்று. இப்ப தெரியுதா?
என்ன?
தமிழ்னு எழுதுவான். மூணு வருமா அஞ்சு வருமா? தா மீ இல் மூணு தான் வரும். அஞ்சு எப்படி வரும்?
தா மீ இல் எத்தனை?
மூணு.
மூணு தான்.
டேய், இப்ப தானே அஞ்சுன்னு சொன்னேன்.
அஞ்சுன்னா நான் எப்ப அஞ்சுனே?
அப்ப அப்ப நான் போதில் நினைக்கிறேன்னா
நல்லா தா மீ இல்.
தா மீ இல் அஞ்சு வந்துருச்சுல, வருமுடி.
ஆமா ஆமா அஞ்சுதான். போடா, எந்த அளவுல நீ கிறுக்கனா இருக்க, என்னை கிறுக்கனாக பாக்குற நீ.
யாரு? ஓஹோ,
தமிழ் எழுதுனா கண்ணுக்கு தெரிஞ்ச மூன்று எழுத்து தப்பு. கண்ணுக்கு தெரியாமல் இந்த மூன்று எழுத்துக்குள்ள இரண்டு எழுத்து ஒளிந்து இருக்கிறது தெரியுமா உமக்கு? தா என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர்மெய் எழுத்தா?
அது உயிர்மை எழுத்து.
கேட்டுக்கங்க. அந்த தா என்ற உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகிறது? இத்து என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஆ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்தையும் கூட்டினால்தான் இத்து கூட்டலா தா.
ஓ,
அப்ப தா என்பது எத்தனை எழுத்து?
ரெண்டு.
மீ என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர்மெய் எழுத்தா?
அதுவும் உயிர்மை எழுத்து.
அதுவும் உயிர்மெய் எழுத்தா. அந்த மீ என்ற உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகுது? இம் என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஈ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்தை கூட்டினால் இம் கூட்டல் இ மீ. அப்ப மீ எத்தனை எழுத்து?
ஓ, ரெண்டு.
ரெண்டு எழுத்து. இழ் என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர்மெய் எழுத்தா?
அது மெய்யெழுத்து.
மெய்யெழுத்து தனிப்பட்ட முறையிலே பொருள் சேருமா?
ஒரு உயிரோட உயிர் மெய்யோட தான் பொருள் சேரும்.
இழ் என்பது எத்தனை எழுத்து?
ரெண்டு.
இல் என்பது எத்தனை எழுத்து?
ஒன்னு.
தா என்பது மீ என்பது இழ் என்பது மொத்த எத்தனை எழுத்து?
ரெண்டு. ரெண்டு. ஒன்னு. மொத்தம் அஞ்சு.
நீ என்ன சொன்ன?
ஓ, இலக்கண ரீதியில பிரிக்கலாக்க எனக்கு தெரியும்படி இலக்கணம் சொல்லவா?
ஏய்
சொல்லவா? கோடு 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 சொல்லவா? நான் சொல்றேன்.
என்ன தெரியல போடா, நீ எதுக்கு வர்ற?
இலக்கணம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நீ என்னடா இலக்கண முறை எப்படி வர்ற?
நான் சொல்றேன். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், ஐவகைப்படும் தெரியும்.
சொல்லு பொருள் அப்படி சொல்லு. எழுத்து என்றால் என்ன?
அது ஒரு வடிவம்.
சொல் என்றால் என்ன?
அந்த வடிவத்தை சொல்லாக்குறது.
அப்படி சொல்லியா? பொருள் என்றால் என்ன?
அந்த சொல்லுக்குள்ள உள்ள பொருள்.
அப்படி சொல்லியா? யாப்பு என்றால் என்ன?
உனக்கு கொஞ்ச நேரத்துல வப்பண்டி ஆப்பு. கோரியா தாண்டாதே. சொல்லு சொல்லு. மூணுக்கு சொல்லல, ரெண்டுக்கு சொல்லு.
தெரியல சொல்லு, தெரியல சொல்லு, தெரியல சொல்றா,
எதுக்கு எனக்கு தெரியல? ஏன்ட்ட வாங்கி பேசிக்கிட்டு அடுத்த மேடையில பேசியவா? இல்ல சம்பளத்தை பாதி பாதி கொடுக்குறியா? ரெண்டுக்கு சொல்லு. யாரு ஏன் தெரியல?
தெரியலன்னு சொல்றா.
ரூம் போட்டு படிக்கணும். ரூம்
யாப்பு என்றால் பாடல் என்ற அர்த்தம். அணி என்றால் என்ன அர்த்தம்?
எந்த வேப்ப மரத்துல யார் சொல்லியா? ரெண்டுக்கு சொல்லியா?
அணிவகுத்து எழுதுவது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று சொல்லக்கூடிய.
சொல், பொருள், யாப்பு, அணி, இலக்கணம்.
என்ன நீ கிழிச்ச? நீ என்ன கிழிச்ச? இந்த உலகத்திலே கலகப்பிரியர் என்ற பொதுநலத்தோடு உலகத்திலே பெருமையை சேர்த்தவது நாரதர்களை நான் நிரூபிச்சு காட்டுவேன் எனக்கு.
நான் இந்த பூலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்ச பெருமை சேர்த்த நாரதன் நிரூபிக்கிறியா?
நீ என்ன நினைச்ச? நீ என்ன நினைச்ச?
நிரூபிக்கவா?
நீ என்ன
நிரூபிப்பேன், நிரூபிப்பேன். புத்தகத்தை விரிவிப்பேன், புத்தகத்தை விரிவிப்பேன்.
நான் நிரூபிக்கிறேன், நான் நிரூபிக்கிறேன்.
நான் அடுக்கடுக்கா சொல்லுவேன், அடுக்கடுக்கா சொல்லுவேன்.
யார் சொல்லு? ஒரு கதை சொல்லு, ஒரு கதை சொல்லு.
நான் சொல்றேன், நான் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன்.
நான் சொல்லுவேன்டா. சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதி. சாவித்திரி இடத்தை போய்